Welcome to our channel மக்களே. இன்றைக்கி ஒரு சூப்பரான மஞ்சள் பொங்கலும் வெள்ளை சட்னியும் பார்க்கலாமா? காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி மாவு தோசை மாவு இல்லாத டைமில் இந்த மாதிரி பண்ணுங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா? அதுக்கு 1/2 கப்பு பச்சை அரிசி எடுத்துக்கோங்க. அதே 1/2 கப் பாசி பருப்பு எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம குக்கரில் தாங்க பண்ண போகிறோம். பாருங்கள், ஒரு கப்பு போட்டுக்கோமா, ரெண்டும் சேர்த்துங்க. பாசி பருப்பும் அரிசியும் ஒரு கப்பு போட்டுருக்கோம். அதுக்கு வந்து 4 கப்பு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். கல் உப்பு போட்டு மூடி வச்சு வெயிட் போட்டு வச்சிடலாம். பாருங்கள், இப்போ வந்து ஒரு 5 to 6 whistle வரைக்கும் நான் வச்சுருக்கேங்க. நல்லா உங்களுக்கு அது நல்லா குழஞ்சி போய் வந்திருக்கு பாருங்கள். நல்லா மேஷ் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ வந்து இதுக்கு மிளகு, ஜீரகம், இஞ்சி, கருவேப்பிலை, நெய், முந்திரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் போட்டு ஒரு 4 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு வந்து உடச்சி போடுங்க, தூள் போடாதீங்க. உடச்சி போடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த மாதிரி மிளகு 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூனுங்க. நெக்ஸ்ட் வந்து இஞ்சி. இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக போடணுங்க. மிளகு, ஜீரகம், இஞ்சிலாம் கண்டிப்பாக போடணும். கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இது கூட பெருங்காயம் இருக்குல்ல, அது போட்டுக்கோங்க. தூள் போட்டுக்கோங்க, பெருங்காயத்தூள். நீங்கள் தான் இதெல்லாம் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நல்ல செரிமானம் ஆகுங்க. பொங்கல் ஏற்கனவே நல்லா தூக்கம் வரும். இதெல்லாம் போட்டிங்கன்னா நல்லா வந்து செரிமானம் ஆகும். உங்களுக்கு முந்திரி பிடிக்கும்னா போட்டுக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா ப்ரௌன் கலர் வந்தோடனே நம்ம வந்து மேஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல பொங்கல், அது கூட எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிடலாங்க. இதெல்லாம் போட்டிங்கன்னா நல்லா வந்து டைஜஷன் ஆகுங்க பொங்கல். பாருங்கள், எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா சூப்பரான மஞ்சள் பொங்கல் தயாராகிடுச்சு. நீங்கள் இதே மஞ்சள் தூள் போடாமல் பண்ணிங்கன்னா அதுதாங்க வெண்பொங்கல். அப்படியுமே நீங்கள் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் போடணுன்னு ஆசையாக இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட போட்டுக்கலாங்க. நல்லா கலர் கொடுக்கும் உங்களுக்கு, டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். நம்ம வந்து பேனில் உள்ளதை வேஸ்ட் பண்ணாமல் பொங்கல் வந்து நம்ம சூடு இருக்கும்போதே போட்டோம்னா அது நல்லா மெல்ட் ஆகி அந்த அதில் இருக்கிற நெய்யும் உங்களுக்கு சேர்ந்து இதில் வந்துருங்க. இதில் வந்து எனக்கு 4 டம்ளர் தண்ணி பத்தலைங்க. ரொம்ப கட்டியாக இருக்குது. கட்டியாக ரொம்ப பொங்கல் வந்து கட்டியாக இருந்துச்சுன்னா எங்களுக்கு பிடிக்காது. அதனால் ஒரு டம்ளர் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு இது கூட நம்ம கலந்து விட்டுடலாம் கடைசியில் ஃபைனல் டச்சில். கொஞ்சம் வந்து பொங்கல் கொஞ்சம் லைட்டாக லிக்விடாக இருந்தால் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அது சாப்பிட்றதுக்கு. கட்டி கட்டியாக இருந்தால் எங்களுக்கு பிடிக்காது. அதனால் நாங்கள் கடைசியாக இந்த மாதிரி பண்ணிக்கிட்டோம். இந்த அரிசி வந்து 4 டம்ளர் வந்து பத்தலை, அதனால் இப்படி இருக்குது. போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ வந்து நம்ம சட்னி பார்த்துடலாமா? ஒயிட் சட்னி, அதாங்க தேங்காய் சட்னி. தேங்காய் சட்னியை ஒரு சூப்பராக பண்ணலாம். நம்ம ஒரு முடி ஃபுல்லாக கட் பண்ணி ஜாரில் போட்டுக்கலாம். பச்சை மிளகா வந்து நீங்கள் பச்சையாக போடுறதை விட நல்லா வதக்கிட்டு போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கோங்க. பச்சை மிளகா வந்து அந்த ஒரு கலர் மாதிரி ஒயிட் கலரில் வருங்க. அந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இப்போ கலர் ஃபுல்லாக மாறி போச்சு பாருங்கள், ஒயிட் கலரில். அந்த க்ரீன் கலர் மாறி ஒயிட் கலரில் வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஜாரில் ஆட் பண்ணிக்கலாங்க.
நெக்ஸ்ட்டு வந்து பொட்டுக்கடலை இருக்குல்ல, அதுவும் வந்து நீங்கள் பச்சையாகவும் போடலாம். அப்படி இல்லைன்னா பச்சை மிளகா போட்டிருக்கோம்ல, அது கூட சேர்ந்து கூட போடலாங்க. பாருங்கள், லைட்டாக நம்ம வதக்கிட்டோம். ரெண்டுத்தையும் ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிடலாங்க. இப்போ அதே பேனில் கொஞ்சமாக கடுகு, பெருங்காயம் வந்து எப்போதுமே நீங்கள் தாளித்து போடுங்க, பச்சையாக போட்டுறாதீங்க. தாளித்து போட்டோம். வெள்ளை சட்னியும் சூப்பராக தயாராகிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து நீங்கள் சர்வ் பண்ணிடலாங்க. மஞ்சள் பொங்கல் வித் வெள்ளை சட்னி. அவ்வளோதான் மக்களே. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஈவினிங் வீடியோவில் பார்க்கலாம். பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.